அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். தகவல் தொழில்நுட்பம் யார் ஜெயிப்பது அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பேசலாம். தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு வந்து அந்த மூன்றாம் அதிபதியும் லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருடைய தகவல் தொடர்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு காரணத்துக்குமே எந்த ஒரு காரியத்துக்குமே பாவங்களையும் பார்க்கணும், கிரகங்களையும் பார்க்கணும். மூன்றாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு, புதன் அப்படிங்கிறது தகவல் தொடர்பு. அப்போ காரக கிரகம் புதன், பாவம் எந்த பாவமாக வேணால் வரலாம். அதே மாதிரி ஒரு பாவாதிபதியும் காரகாதிபதியும் 6, 8 இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போது மூன்றாம் பாவாதிபதியும் புதனும் ஒரு ஜாதகத்தில் 6, 8 இருந்தாங்கன்னா லக்னத்துக்கு நல்லா இருந்தாலுமே அந்த பாவங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா லக்னத்துக்கும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதிக்கும் நல்லா இருக்கணும். இப்போ பாவாதிபதியும் காரகாதிபதியும் 6, 8 இருந்தாங்கன்னா அந்த செயல் ஃபுல்ஃபில் ஆகாது. அப்போ மூன்றாம் பாவாதிபதியும் புதனும் ஒரு ஜாதகத்தில் 6, 8 இருந்தால் அந்த ஜாதகருடைய தகவல் தொடர்பில் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கும், ஒரு குறை இருக்கும், சரியான வகையில் முழு பலன் கிடைக்காது. அதே மாதிரி லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதியும் 6, 8 இருந்தாலும் சரி, லக்னாதிபதியும் புதனும் 6, 8 இருந்தாலும் சரி, அதுலேயும் தகவல் தொடர்பில் ஒரு பாதிப்பு காமிக்கும். இப்போது லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் புதனும் இந்த 3 பேரும் சேர்ந்து 6, 8 இருக்காங்க. அதாவது லக்னாதிபதிக்கு 6, 8 புதனும் மூன்றாம் அதிபதி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தகவல் தொடர்பு கண்டிப்பாக ஒத்து வராது, கம்யூனிகேஷன் சரியாக ஒத்து வராது, பிரயாணம் சரியாக ஒத்து வராது. அது மூன்றாம் பாவ காரகத்துவங்கள் எல்லாமே டோட்டலாக அடி வாங்கும். அப்போ யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கணும், மூன்றாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும், இத்துடன் ராகு சேர்ந்தால் தகவல் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை அவர் அடைவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ ஒரு விஷயம் ஜெயிக்கிறப்ப பாவாதிபதி காரகாதிபதி இவர்கள் அனைவருமே நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியம் அவர்களுக்கு வெற்றியை மட்டுமே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். இந்த வளர்ந்து வரக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்ப காலத்தில் ஒரு மனிதனுக்கு லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, புதன், ராகு இவர்கள் அனைவருமே நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வெற்றி கொடி நாட்டுவார்கள். இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்துக்குமே எந்த ஒரு தொழிலுக்குமே தகவல் தொடர்பு சரியாக வந்தால் எல்லா வளர்ச்சியும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.